இது முழுக்க முழுக்க வேதத்தினுடையதான காரியத்தை நோக்கி உலகம் போகுதுங்கிறதுக்கான அடுத்த மிக முக்கியமான ஆதாரம் இப்போ பில்கேட்ஸ் திருப்பி வந்திருக்கிறார் பில்கேட்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாரு இப்போ எலக்ட்ரானிக் டாட்டூஸ் அப்படின்னு சொல்றோம் அதாவது டேட்டூஸ் என்னன்னா நம்ம உடம்புல படம் வரையிறது பச்சை குத்துறது இந்த பச்சை குத்தற விஷயத்தை பைபிள் எதிர்க்கிறது பழைய காலத்திலிருந்து நமக்கு எதிர்க்கிறது பச்சை குத்தக்கூடாது நம்ம உடம்புல கிறிஸ்தவர்கள் பச்சை குத்துவது பைபிள் படி ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அல்ல இந்த பச்சை குத்துக்கிற இந்த காரியத்தை இன்னைக்கு நம்ம கொஞ்சம் டாட்டூஸ் அப்படின்னு சொல்றோம் போய் பச்சை குத்துக்கொள்றோம் டாடூ நம்ம இஷ்டப்பட்ட படங்கள்லாம் போறோம் இல்லையா இப்ப இதையவர் என்ன சொல்றாரு இப்ப நீங்க முந்தி பணம் வாங்கும் போது நம்ம கேஷ் கொடுத்தோம் கார்டு இல்லையா அதுக்கப்புறம் இப்ப நம்ம கியூஆர் கோட் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இந்த கியூஆர் கோட் என்ன அதுல என்ன இருக்கு நமக்கு ஒண்ணும் தெரியாது நீங்க அந்த கியூஆர் கோட் அப்படி ஸ்கேன் பண்ணீங்கன்னா அது போயிட்டு உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி நீங்க பணத்தை போறீங்க இவ்வளவுதான் உங்களுக்கு தெரியுது அந்த கியூஆர் கோட் டிசைன் என்ன இது எதுவுமே நமக்கு தெரியாது ஜஸ்ட் போடும் போது ஒருவேளை கம்பெனி பேர் கியூஆர் கோட் நீங்க ஸ்கேன் பண்ண வரலாம் அப்படி இருக்கக்கூடிய அந்த கியூஆர் கோட உங்க உடம்புலயே போட்டுக்கலான்றாரு எதுக்கு பதிலாக போனுக்கு பதிலாக ஸ்மார்ட் போன்ஸ்க்கு பதிலாக உங்க போனுக்கு பதிலாக இதை நீங்க போட்டுட்டீங்கன்னு சொன்னா இதை நீங்க வந்துட்டு சாட்டிலைட கனெக்ட் பண்ண முடியும் இது டிரான்ஸ்மிட்டர் பண்ணுது எல்லாத்தோட கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியும்னு இப்ப பில்கேட் சொல்லி வச்சிருக்க என்ன பெரிய ஆச்சரியம் கேட்டீங்கன்னா சில வருஷங்களுக்கு முன்பாக துபாயில இனி டூ தௌசண்ட் தேர்ட்டி ஸ்மார்ட் போன் இருக்காது இனி நீங்க உங்க பாடிய போனா மாறணும் அதுக்கு முன்னாடி பிபிசி ஒரு ஆட் ஒண்ணு வந்துச்சு அதுல உங்க உடம்புலயே போனை இம்ப்ளான் பண்ணி உங்க கையிலயே அதை வச்சுக்கிட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு ஸ்பீக்கரை ஃபிக்ஸ் பண்ணி கேட்கக்கூடியதான ஒரு டெக்னாலஜி ஒண்ணு காட்டினாங்க இப்போ அவர் என்ன சொல்றாரு அத அப்படியே ஒரு டேட்டோ உங்களோட பாடியில போட்டுக்கிட்டீங்கன்னா இதுவே கியூஆர் ஸ்கோர் பண்ணிக்கோ இதுவே உங்களுடைய போனை ரிசீவ் பண்ணிக்கோ கால்ஸ் ரிசீவ் பண்ணிக்கோ போட்டிருக்கிறவரும் கியூஆர் ஸ்கோர் போட்டா போதும் இவங்களும் போட்டா போதும் அது டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்ணலாங்கறதெல்லாம் நீ கொண்டு வர போகிறாங்க நமக்கு என்னன்னா உங்க வலது கையில நெத்தினி முத்திர போட கான்செப்ட் வெகு தூரத்தில் இல்லை வெளிப்படுத்தல் பதிமூணு பதினாறு பதினேழு எவ்வளவுதான் வேதத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் நீங்க வந்து ராஜாக்கள் காலத்தில் சரித்திர காலத்தில் இருந்து உள்ள டெக்னாலஜி காலம் வரைக்கும் வேதத்தில் துல்லியமாய் உரைக்கப்பட்டிருக்கிறது இப்படிப்பட்டதான ஒரு வேதமும் தேவனும் உலகத்தில் இல்லவே இல்லை ஆனால் நாம் கையில வச்சிருக்கிற நாம் இதை குறித்து எவ்வளவு அவேர்னஸா இருக்கிறோம் அதான் ரொம்ப முக்கியம் நல்ல தெளிவா வாசிச்சு பாருங்க கடைசி காலம் நம் கண்களுக்கு முன்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லாத்துலயும் தெரியுது அதாவது டெக்னாலஜியில தெரியுது உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள்ல தெரியுது இஸ்ரேல்ல தெரியுது எல்லாத்திலையும் தெரியுது இனி காலம் கண்டிப்பாக செல்லாது நமக்கு இருக்கிற ஒரே காலம் ஆயத்தப்படுகிற காலம் ஒன்று இருக்கிறது நோவா காலத்தை மாதிரி கீழ்ப்படியாமல் போன ஜனங்கள்னு இருக்கு நிர்வீசனமா இருந்தாங்கன்னு இருக்கு உணர்வு இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னு இருக்கு அந்த மாதிரி இல்லாத வடிக்கு அந்த யோனா காலத்து ஜனங்கள் போல நினைவு ஜனங்கள் போல கேட்ட உடனே ஆயத்தப்பட்டி ரட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்து அவர்கள் அந்த தீங்கிலிருந்து தப்பித்தது போல வருகிற அழியிலிருந்து தப்பித்து அண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நிற்க பாத்திரவர்களாக இருக்கும்படி விழுத்திருந்த ஜோமன் வேதம் செல்லது இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் வருகை தாமதிக்குமானால் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்